கற்பாரி ராமபிரானை அல்லால் மற்றும் கற்பரோ புற்பா முதலா புல்லெரும்பு ஆதி ஒன்றின்றியே நற்பால் அயோத்தியில் வாழும் சராச்சரம் முற்றவும் நற்பாலுக்கு உய்த்தனன் நான் முகனார் பெற்ற நாட்டூலே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. இன்றைய Srimad Ramayanam நீதிகள் நாம் பார்க்க இருக்கும் விஷயம் வாக்கில் நிதானம் தேவை என்பது. அதாவது அவசரப்பட்டு வாக்கு கொடுத்து விடக்கூடாது. யாராக இருந்தாலுமே யாருக்காக இருந்தாலுமே அவசரப்பட்டு நான் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன் அப்படின்னு வாக்கு கொடுக்கக்கூடாது. கொஞ்சம் நிதானித்து மெதுவாக கொடுக்க வேணும், யோசித்து பார்த்து செய்ய வேணும். இதற்கு நல்ல உதாகரணம் தசரத சக்கரவர்த்தி தான். தசரத சக்கரவர்த்திக்கு எப்பவுமே தன்னுடைய வாக்கு மேலே ஒரு அபிமானம் உண்டு. அதாவது அவர் சொன்ன சொல் தவறாதவர், சத்தியம் அவருக்கு முக்கியமானது. அவர் ஹரிச்சந்திரன் வம்சத்திலே வந்தவர். ஆகையால் அவர் வாக்கு தவறாமல் எதை கொடுத்தாலும் நாம் காப்பாற்றி விடலாம் அப்படிங்கிற எண்ணம் உண்டு. போதாததுக்கு அவர் சக்கரவர்த்தி வேற ஆயிற்றா, அவரால் முடியாத காரியமே கிடையாது. அதனால் வாக்கு கொடுத்தா என்ன, நம்ம எதுவானாலும் நடத்தி நம்மால் நடத்த முடியும் அப்படிங்கிற எண்ணம் உண்டு. அதனாலே வாக்கு கொடுத்து 2 தடவை அவஸ்தைப்பட்டார். முதல் தடவை விஸ்வாமித்திரர் தசரத சக்கரவர்த்தியோட அரண்மனைக்கு வர்றார்.
ஸ்ரீராமனையும் தான் கூட்டுக்கொண்டு காட்டுக்கு போக வேணும், யாக சம்ரக்ஷணத்துக்காக ராமனை கூட்டுன்னு போகணுங்கிறதுக்காக விஸ்வாமித்திரர் வர தசரதர்கிட்ட கேட்கணும்னு. விஸ்வாமித்திரர் பார்த்த உடனே தசரதருக்கு ரொம்ப சந்தோஷம். அவருக்கு தலைகால் புரியல. அவர் நீங்கள் இங்கே வந்தபடியினால எனக்கு அவ்வளோ சந்தோஷம், எனக்கு ஸ்ரீராமன் குழந்தை பிறக்கிறச்சே எவ்வளோ சந்தோஷமோ அதை காட்டும் அதிக சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யணும் சொல்லுங்கோ, உமக்காக எதை வேணுமானாலும் செய்யறேன் அப்படின்னார். காரியஸ்ய ந விமர்சஞ்ச கர்த்துமர்ஹசி கௌஷிக கர்த்தாச்சாகம் அசேஷேன தெய்வத்தம் ஹி பவான் மம. விஸ்வாமித்திரரே, தசரத சக்கரவர்த்தி கிட்ட இதை கேட்கலாமா அதை கேட்கலாமா அப்படின்னு தயங்கலாம் வேண்டாம். இந்த தசரத சக்கரவர்த்தி எதை கேட்டாலும் செய்து தருவான், ஆகையால் தைரியமாக கேளும் அப்படின்னார். விஸ்வாமித்திரர் உண்மையில தயக்கத்தில் தான் வர்றார். உன் பிள்ளையை காட்டுக்கு என் கூட அனுப்புனா யார் ஒத்துப்பா, அப்பா ஒத்துக்க மாட்டாரேன்னு. ஆனால் தசரத சக்கரவர்த்தி இப்படி சொல்லிட்டார் இல்லையா, நீ எதை பற்றியும் யோசிக்க வேண்டாம், எது வேணுமானாலும் சொல்லும், இந்த தசரத சக்கரவர்த்தி நடத்தி கொடுப்பான்னு சொல்லிட்டாரு. உடனே விஸ்வாமித்திரர் சொன்னார், உம்முடைய புத்திரன் ஸ்ரீராமனை என் கூட காட்டுக்கு அனுப்ப வேணும், என்னுடைய யாகத்தை ரட்சணம் செய்ய வேணும் அப்படின்னார். உடனே தசரத சக்கரவர்த்தி மாட்டேன்னுட்டார். முதல்ல அப்படி சொன்னவர் மனசு இல்லை அவருக்கு. அதான் அவசரப்பட்டு வாக்கு கொடுக்கக்கூடாது என்பது, முடிஞ்சால் செய்கிறேன் அப்படி தானே சொல்லணும். அதுக்கப்புறம் மெதுவாக வசிஷ்டர் வந்து சமாதானப்படுத்தி, இல்லை இவர் நல்லது தான் செய்வார் விஸ்வாமித்திரர், ஏதோ பெரிய பிளான்லாம் வச்சுருக்கார் அப்படிலாம் சொல்லி சமாதானப்படுத்தி அதுக்கப்புறம் ராமனை அனுப்பிச்சு வச்சார். கூடவே லக்ஷ்மண பெருமாளும் போனார் யாக சம்ரக்ஷணத்துக்கு அப்படின்னு இருக்குது. இதே மாதிரி தான் ரெண்டாவது விஷயம், கைகேயி கிட்ட வரம் கொடுத்து அவஸ்தப்பட்டார். நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ரெண்டு வரம் கைகேயி கிட்ட நீ கேட்டு வாங்கிக்கோன்னு இருக்கார். இப்போ வேண்டாம், எனக்கு எப்போ வேணுமோ அப்போ கேட்டு வாங்கிக்கிறேன்னு நான் கைகேயி. சரியாக ஸ்ரீராம பட்டாபிஷேகத்துக்கு நாள் குறித்தா அதுக்கு முன்னாள் ராத்திரி அவன் ஸ்ரீராமன் காட்டுக்கு போகணும்னு வரம் கேட்குறான் கைகேயி. அப்பவும் தசரத துடிக்கிறார். ஏன்னா வாக்கு கொடுத்துட்டார், அதை மீற முடியாது அவரால். ஏன்னா தசரத சக்கரவர்த்தி எதை சொன்னாலும் செய்வார் அப்படின்னு இருக்கு, அதனால் மீற முடியல. ஆனால் ராமனை காட்டுக்கு அனுப்புறதுக்கும் மனசு இல்லை. அப்போ தவிச்சு தவிச்சு கடைசியில் தன்னுடைய உயிரையே விட்டுட்டார் அப்படின்னு ராமாயணத்தில் வரும். ஏன்னா எதையாவது ஒன்று விடணும், ஒன்று சத்தியத்தை விடணும், இல்லாட்டா ஸ்ரீராமன் புத்திர பாசத்தை விடணும். சத்தியத்தையும் விட முடியல, பாசத்தையும் விட முடியல, தர்மத்தையும் விட முடியல. கடைசியில் டென்ஷனில் ஹார்ட் அட்டாக் வந்து உயிரை விட்டுட்டார். இதுதான் நடக்கும் கடைசியில், மனசுக்குள்ளே எல்லாம் இருந்தால்.
அதனாலே நமக்கு தெரிகிற விஷயம் என்ன கேட்டார்னா, எதையுமே சட்டுன்னு வாக்கு கொடுத்துடக்கூடாது அப்படின்னு. ஒரு சின்னதாக லௌகிகமாக ஒரு கதை ஒன்று சொல்லுவார்கள். ஒரு வியாபாரி ஒருத்தன் இருந்தானா, அவன் கடைசியில் தன்னுடைய பிள்ளைகளை கூட்டு வச்சு வியாபாரத்தில் ஒரு பெரிய ரகசியம் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னானா. என்ன அப்படின்னு கேட்டான். ரெண்டு ரகசியம் சொல்கிறேன் நானா. என்ன அப்படின்னு அவள் கேட்டானா, கொடுத்த வாக்கை காப்பாற்றணும். என்ன ஆனாலும் வியாபாரத்தை இது ரொம்ப முக்கியம். நம்ம ஒரு காரியம் செய்கிறேன்னாலும் உனக்கு ஒன்று கொடுக்குறேன்னு சொன்னாலும் அதை கட்டாயம் நம்ம காப்பாற்றணும். விலை குறைக்கிறேன் அப்படின்னா குறைக்கணும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுறது ரொம்ப முக்கியம் அப்படின்னாராம். உடனே பிள்ளைகள் நோட் பண்ணிட்டாலாம். அடுத்து ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டாலாம். ரெண்டாவது அந்த வியாபாரி சொன்னார், யாருக்குமே எந்த வாக்குமே கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது ரெண்டாவது சொன்னாராம். அதனால் அந்த ரீதியில் நம்ம சட்டுன்னு வாக்கெல்லாம் எதுவும் கொடுக்கக்கூடாது. தெய்வ சங்கல்பம் இருந்தால் நடக்கும், பகவத் ஆணுகூல்யம் இருந்தால் நடக்கும். இப்படி தான் பெரியவாள்லாம் சொல்லுவாள். நான் செய்கிறேன்னா சொல்ல மாட்டான், பெருமாள் நடத்திப்பார் பார்க்கலாம் அப்படின்னு தான் சொல்லுவாள். அந்த ரீதியில் பெருமாள் கிட்ட பாரத்தை போட்டு இருக்கணும். நான் செய்கிறேன்னு வாக்கு கொடுத்தால் யாராக இருந்தாலும் அதை நிறைவேற்ற முடியாமல் அவஸ்தைப்பட வேண்ட நேரிடும் அப்படிங்கிறது இதிலிருந்து நமக்கு தெரிகிறது. ஸ்ரீமதே வரத தாத்தாரிய மகாதேசிகாய நமஹ.